Hello friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன ரெசிபி பார்த்தீங்கன்னா, ரொம்ப ஹெல்த்தியாக ஆரோக்கியமான ஒரு உணவு தாங்க செய்ய போகிறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, ராகி அடை தாங்க செய்ய போகிறோம். முருங்கைக்கீரை சேர்த்து ராகி அடை நல்லா சாஃப்டாக நல்லா சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாகவும் நம்ம வந்து செய்ய போகிறோம். இது கூட வந்து பார்த்திங்கன்னா சட்னி ஏதாவது செஞ்சுக்கலாம். தேங்காய் சட்னி, தக்காளி சட்னி, நமக்கு என்ன பிடிக்குமோ அதை செஞ்சுக்கலாம். நல்லா டேஸ்ட்டாகவும் சூப்பராகவும் இருக்கும். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு கப்பு ராகி மாவு, 1.5 கப் அளவுக்கு ராகி மாவு எடுத்துக்கிறேன். இந்த ராகி மாவு பார்த்திங்கன்னா நான் வந்து மிஷினில் அரைச்சி, ராகி வாங்கி மிஷினில் வந்து நான் அரைச்சி பவுடர் பண்ணி எடுத்து வச்சுக்குவேன். அப்போ தான் வந்து அடிக்கடி பார்த்திங்கன்னா ராகி மாவு குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுக்கறதுக்கு ஹெல்த்தியாகவும் இருக்கும். நம்ம பவுடர் வாங்குறத விட நம்ம வந்து சொந்தமாக அரைச்சி வச்சுக்கிறது நல்லாயிருக்கும். 1.5 கப் அளவுக்கு பார்த்திங்கன்னா ராகி மாவு எடுத்திருக்கேன். இப்போ இதுக்கு என்னென்ன சேர்த்தலான்னு பார்க்கலாம். ஒரு ஸ்பூன் அளவு பெருங்காயத்தூள் எடுத்திருக்கேன், அதை சேர்த்திடலாம். ஒரு கைப்பிடி அளவு பார்த்திங்கன்னா முருங்கைக்கீரை எடுத்திருக்கேன். முருங்கைக்கீரை ரொம்ப உடம்புக்கு ஆரோக்கியமானது. ராகி மாவும் ரொம்ப ஆரோக்கியமானது. வெங்காயம் இதெல்லாம் சேர்த்தும் போது பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஹெல்த்தியான ஒரு ரெசிபி இது. கருவேப்பிலை பார்த்திங்கன்னா 2 கொத்து சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கேன், அதையும் சேர்த்திடலாம். ஒரு 5-6 வரமிளகாய் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்திடலாம். 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்திடலாம். வெங்காயம் கீரையும் நல்லா தாராளமாக சேர்த்துங்க. அப்போ தான் இந்த ரெசிபி வந்து நல்லா டேஸ்ட் சூப்பராக இருக்கும். ஜீரகம் ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்திட்டு இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா உப்பு வந்து நிறைய சேர்த்தக்கூடாது. ஒரு அரை உப்பு இருக்கிற அளவுக்கு தான் சேர்த்தணும். அப்போ தான் வந்து இந்த ரெசிபி வந்து நல்லாயிருக்கும். தூள் உப்பு வந்து சேர்த்தியாச்சு. இது வந்து இப்போது தண்ணி தெளிக்காமல் ஃபஸ்ட்டு வந்து ட்ரையாக நல்லா பிசைஞ்சிக்கலாம். நல்லா பிசைஞ்சிட்டு தண்ணி வந்து எடுத்ததும் ஊற்றவே கூடாது. தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம தெளித்து தான் வந்து மாவு பிசையணும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா பர்ஃபெக்டாக வரும். நல்லா மாவு வந்து சாஃப்டாகவும் நல்லா பிசைஞ்சு எடுக்கணும். இது மாதிரி தண்ணி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக தேவைப்படும் போது தெளித்து தெளித்து தான் நம்ம வந்து மாவு நல்லா பிசையணும். மாவு வந்து நம்ம உருண்டை பிடிச்சி அடை சுடுற அளவுக்கு பதமாக வர வரைக்கும் பிசையணும். நல்லா கை வச்சு நல்லா அழுத்தமாக நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் நல்லா சாஃப்டாக வரும். இந்த ரெசிபி பார்த்திங்கன்னா சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் நல்லா ஹெல்த்தியான ஒரு ரெசிபி. ஈவினிங் டைமில் ஸ்நாக்ஸாகவும் நம்ம வந்து செஞ்சு தரலாம். டீ டைமில் ஸ்நாக்ஸாகவும் எடுத்துக்கலாம். குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வரும்போது செஞ்சு கொடுக்கலாம் சூடாக. ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ரெசிபி. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து மாவு வந்து நல்லா பிசைஞ்சு எடுத்துட்டேன். இது மாதிரி நல்லா இலக்கமாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. ரொம்ப தண்ணியாட்டம் வந்துடக்கூடாது. இது மாதிரி கைக்கு உருண்டை பிடிச்சா வரணும். இப்போ வந்து ஒரு பவுலில் தண்ணி வச்சுக்கோங்க. நிறைய பேர் பார்த்திங்கன்னா வாழை இலை யூஸ் பண்ணி செய்வாங்க. எல்லா டைமும் நமக்கு வாழை இலை கிடைக்காது இல்லையா? வாழை இலை கிடைக்காதவங்களுக்கு இது மாதிரி மெத்தட் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். டைரெக்டாக கல் வந்து தோசைக்கல் ஹீட் ஆனது லைட்டாக எண்ணெய் வந்து அப்ளை பண்ணிட்டேன். சின்னதாக ஒரு உருண்டை மாவு எடுத்து டைரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம தோசைக்கல்லே வச்சிடலாம். உங்கள் கை ஹீட்டு தாங்கலை, என்னால் வந்து டைரெக்டாக இது மாதிரி செய்ய முடியல அப்படின்னா லைட்டாக வந்து கை நனைச்சிக்கோங்க தண்ணியில். நனைச்சிட்டு உடனே வந்து இது மாதிரி தட்டி விடுங்க, அடை தட்டி விடுங்க. எந்த ஒரு ஹீட்டும் நம்ம கைக்கு வராது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா மாவும் நல்லா ஈவனாக கையில் ஒட்டாமல் சூப்பராக வந்து தோசைக்கல்லில் வந்து இது மாதிரி நம்ம டைரெக்டாக அடை தட்டி எடுத்துடலாம். நமக்கு வந்து வேலையும் ரொம்ப ஈஸி, டைமும் ஈஸி. வாழை இலையில தனியாக தட்டி எடுத்து அதை திருப்பி தோசைக்கல்லில் போட்டு இதெல்லாம் இது மாதிரி செய்யாமல் டைரெக்டாகவும் செய்யலாம். வாழை இலை கிடைக்கும் அப்படிங்கிறவங்க நீங்கள் வாழை இலையிலே செய்யுங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு பக்கம் வெந்ததும் இன்னொரு பக்கம் திருப்பி போட்டுடலாம். இது வந்து சீக்கிரம் வேகாது. திருப்பி திருப்பி 2 நிமிஷத்துக்கு ஒரு தடவை கொஞ்சம் கொஞ்சம் திருப்பி திருப்பி போட்டு போட்டு தான் வேக வைக்கணும். ஒரு சிலர் பார்த்திங்கன்னா உள்ளே மாவாகவே இருக்குது வேகலை அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்க இது மாதிரி நடுவில் தோசை கரண்டி வச்சு லைட்டாக இப்படி ஓட்டை போட்டு போட்டு விட்டுட்டு அதில் லைட்டாக எண்ணெய் விடுங்க பாருங்கள். உள்ளே நல்லா சாஃப்டாக வந்து வெந்து வந்துடும். அது மாதிரி நல்லா உள்ளே வேகாது அப்படிங்கிறவங்களுக்கு, செய்ய தெரியாது அப்படிங்கிறவங்க அதை மாதிரி செய்யுங்க. ரொம்ப பொறுமை வேணுங்க அடை சுடுறதுக்கு. ரொம்ப பொறுமையாக திருப்பி திருப்பி போட்டு அனல் நல்லா கம்மியாக வச்சு நம்ம வந்து இது மாதிரி சுட்டு எடுத்துட்டோம்னா சூப்பரான கேழ்வரகு அடை ரெடி ஆயிரும். இப்போ வந்து பாருங்கள், இன்னொரு டைம் அதே மாதிரி அடை வந்து ஒன்று வேக வச்சு எடுத்தாச்சு. இன்னும் ஒன்று செஞ்சு காட்டுறேன் பாருங்கள். இது மாதிரி நல்லா உருண்டையாக உருட்டிட்டு தோசைக்கல்லில் வச்சுட்டு கையை வந்து ஈரம் பண்ணிக்கோங்க. கையை நல்லா ஈரம் பண்ணி எடுத்துகிட்டு நம்ம திரும்பவும் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வந்து அடையை நல்லா சூப்பராக தட்டிக்கலாம். நம்ம பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக வருது. சூப்பராக வந்து நாமளை வந்து பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக, ரொம்ப அடை வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாக இருக்கக்கூடாது, ரொம்ப மெலிசாகவும் இருக்கக்கூடாது. ஓரளவுக்கு திக்னஸ் லைட்டாக இருந்தால் போதும். சூப்பராக வந்து அப்போ தான் மாவு இல்லாமல் வேகும். இது மாதிரி பாருங்கள், இப்போ வந்து லைட்டாக அந்த இடத்துல வந்து அடை பிஞ்ச மாதிரி வந்தது. அதை அப்படியே லைட்டாக ப்ரெஸ் பண்ணணும்னு பாருங்கள், ஒன்று சேர்ந்துருச்சு. இது மாதிரி தான் நம்ம வந்து ஈஸியாக நம்ம வந்து செஞ்சு எடுத்துடலாம். நல்லா எண்ணெய் கொஞ்சம் தாராளமாக விட்டு குழந்தைங்களுக்கு செய்யும்போது நல்லா தாராளமாக எண்ணெய் விடுங்க. முடிஞ்சால் நல்லெண்ணெய் இருந்தால் நல்லெண்ணெயில் செஞ்சு கொடுங்க, நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். இது மாதிரி எல்லா அடையும் நம்ம வந்து செஞ்சு எடுத்துடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி எங்கள் வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.